ஓம் குருர் பிரம்ம குருர் விஷ்ணு குருர் தேவ மகேஸ்வர குரு சாட்ச பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஓம் கம் மகா கணபதையே நமக. ஓம் சிவ சுப்பிரமணிய சத்குருவே நமக. ஓம் ஆதித்ய சத்குருவே நமக. ஓம் நமோ நாராயண சத்குருவே நமக. ஓம் ஸ்ரீ பகவதே ஆதிசக்தி வாழை பரமேஸ்வரி அன்னையே நமக. ஓம் ஸ்ரீ ஜோதிஸ்வரூப ஆதி அருணாச்சலேஸ்வர சத்குருவே நமக. ஓம் ஸ்ரீ குரு தட்சிணாமூர்த்தி சத்குருவே நமக. ஓம் ஸ்ரீ குரு தட்சிணாமூர்த்தி அன்னை சத்குருதாயே நமக. குருவே சர்வலோகானாம். அனைத்து குருமார்களையும் வணங்கி, ஸ்ரீ மகா கணபதி சத்குருநாதரையும் வணங்கி, ஸ்ரீ ஜோதிஸ்வரூப ஆதிசக்தி அன்னை சத்குருதாயை வணங்கி, ஜோதிஸ்வரூபமான ஆதி அருணாச்சலேஸ்வரரை வணங்கி, அதற்கு அடுத்து எனது குருநாதரான சனத் சத்குருவை வணங்கி, ஸ்ரீ விஸ்வரூப பரமாத்ம ஜெகத் சனத் சத்குருவை வணங்கி இந்த பதிவினை துவக்குகிறேன். சனிப்பெயர்ச்சி வரிசையில் நாம் இன்று பார்க்க இருக்கும் ராசிகளின் வரிசையில் மகரம் ராசி. மகரம் ராசிக்கான சனிப்பெயர்ச்சி பலன்களை இந்த பதிவினில் நாம் பார்க்க இருக்கிறோம். அதாவது இதுவரை உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் சஞ்சரித்து வந்த சனி பகவான் 26/12/2020 அன்று உங்கள் ஜென்ம ராசிக்கு வருகிறார். அதாவது ஏழரை சனியில் விரய சனி முடிந்து ஜென்ம சனியாக தொடங்க இருக்கும் காலமாக இருக்கிறது. மகரம் சனிக்கு சொந்த வீடு என்பதால் பெரிய அளவிற்கு பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. இருப்பினும் ஆயுள்காரன் என்று சொல்லப்படும் சனி பகவான் உங்களுக்கோ உங்களை சார்ந்த குடும்பத்திற்கோ உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு தொல்லைகள் அடிக்கடி கொடுக்க இக்காலம் அமையும். அச்சமயத்தில் நீங்கள் முன்கூட்டியே இதற்கான மருத்துவரை அணுகி, முன்கூட்டியே மருத்துவரை அணுகி அதற்கான சிகிச்சையை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது. மிக மிக நல்லது.
உங்களுக்கு இக்காலகட்டங்களில் திடீர் திடீரென்று சுய முடிவுகள் எடுக்கும் காலமாக மாறும். பொருளாதார பற்றாக்குறை இக்காலகட்டங்களில் உங்களுக்கு கம்மியாகவே காணப்படும். மகர ராசியின் ஏற்கனவே நீச்சம் பெற்ற குரு இருப்பதால் அவரோடு இப்பொழுது சனி சேருவதால் நீச்சபங்க ராஜயோகம் ஏற்படுகிறது. மேலும் விரையாதிபதி குரு நீச்சம் பெறுவது யோகத்தைத்தான் உங்களுக்கு தருவார். எனவே விரயங்களை சமாளிக்கும் ஆற்றலும் உங்களுக்கு இக்காலகட்டங்களில் அதிகமாகவே காணப்படும். வீடு மாற்றங்கள், இடம் மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள் வருவதற்கான அறிகுறிகள் இக்காலகட்டங்களில் அமையப்போகிறது. ஜென்ம சனியின் ஆதிக்கம் டிசம்பர் 26ஆம் தேதி முதல் உங்கள் ராசியிலேயே சனி சஞ்சரிக்கப் போகின்றார். இந்த ஜென்ம சனி காலத்தில் திடீர் திடீரென பல மாற்றங்கள், மன குழப்பங்களும் அதிகரிக்க வாய்ப்புகள் உள்ளது. எதிர்பார்த்த வகையில் சிலருக்கு ஏமாற்றங்கள் கூட வரலாம். பொல்லாதவர்களை விட்டு விலகி நல்லவர்களோடு இணைந்து செயல்பட்டால் உங்கள் வாழ்வும் வளமும் மிக சிறப்பாக இருக்கும் இக்காலகட்டங்களில். இல்லையெனில் நீங்கள் அல்லல்படும், கஷ்டப்படும், அதற்கு பரிகாரங்களை தேட வேண்டிய காலமாக அமைய வாய்ப்புகள் உள்ளது. ஆரோக்கியத்தின் தொல்லைகள் அதிகரிக்க வாய்ப்புகள் உள்ளது. குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் செயலில் குறைய மட்டுமே கண்டுபிடிப்பார்கள். பணியின் வேலை சுமைகள் அதிகரிக்க ஏற்படும் காலமாக உள்ளது. உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளிடம் பகைத்து கொள்ளாமல் விட்டு கொடுத்து சென்றால் இக்காலகட்டங்களில் உங்களுக்கு நன்மையாக இருக்கும். அதற்கு அடுத்தபடியாக சனியின் பார்வை பலன்கள் என்னென்ன இந்த மகர ராசி அன்பர்களுக்கு என்பதை பற்றி பார்ப்போம். உங்கள் ராசிக்கு சஞ்சரிக்கும் சனி 3, 7, 10 ஆகிய இடங்களை பார்க்கின்றார். ராசிநாதன் மட்டுமல்லாமல் தனாதிபதியான சனி விளங்குவதால் அந்த இடங்களை எல்லாம் புனிதமடைந்து அதற்குரிய காரணகர்த்தத்தை சிறப்பாக செய்யும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இக்காலகட்டத்தில் இல்லை. சகோதரம், வெற்றி, பஞ்சாயத்துக்கள், கலத்திரம், குடும்பம், வெளிநாட்டு முயற்சி, தொழில் வளம், பெற்றோர்களின் ஆரோக்கியம் ஆகியவற்றில் எல்லாம் மாற்றங்கள் வரும் காலமாக உங்களுக்கு இருக்கிறது. மூன்றாம் இடத்தை பார்க்கும் சனி உடன் பிறந்தவர்கள் உதவிக்கரங்கள் நீட்டுவார்கள். வழக்குகளில் எதிர்பார்த்த மாற்றங்கள் உங்களுக்கு உருவாகும் காலமாக உள்ளது. ஆரோக்கிய தொல்லைகள் அதிகரிப்பால் நீங்கள் உடல் நலத்துக்கு செலவுகள் செய்யும் காலமாக இது உள்ளது. அதனால் முன்னெச்சரிக்கையாகவே நீங்கள் உடல்நிலையை நல்ல மருத்துவரை அணுகி சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக இக்காலகட்டங்களில் நல்லதாக உங்களுக்கு அமையும். குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் செயலில் குறையை மட்டுமே கண்டுபிடிக்கும் காலமாகவும் உள்ளது. அதற்கு அடுத்தபடியாக அதிகாரிகளின் நட்பால் ஒரு சில காரியங்கள் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும் காலமாக உள்ளது. முன்கோபத்தை குறைத்து கொள்வது இக்காலகட்டங்களில் மிக மிக நல்லது. சனியின் பார்வை சப்தமஸ்தானத்தில் பதிவதால் கல்யாண முயற்சிகளில் ஒரு சில தடைகள் வர இருக்கிறது. கடைசி நேரத்தில் சிறப்பாக அந்த கல்யாணம் முடிந்துவிடும். வாழ்க்கை துணை வேலை கிடைத்து அதன் மூலம் உதிரி வருமானங்களும் வர உங்களுக்கு பொன்னான காலமாக உள்ளது. வாழ்க்கை துணை மூலம் உங்களுக்கு வருமானம் வரும் காலமாகவும் உள்ளது. பிள்ளைகளின் தேவைகளை நிறைவேற்றும் காலமாகவும் உள்ளது. ஏற்றுமதி மற்றும் வணிகம் மற்றும் பங்கு சந்தையில் ஈடுபடுபவர்கள் கூடுதல் கவனம் செலுத்துவது இக்காலகட்டங்கள் மிக மிக நல்லது. சனியின் பார்வை 10ஆம் இடத்தில் பதிவதால் பெற்றோர்களின் உடல் நல கவனம் உங்களுக்கு தேவை. தொழில் மாற்றம் சிந்தனை மேலோங்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் தங்களுடைய பொறுப்புகளை மற்றவர்களிடம் ஒப்படைக்க கூடாது. இக்காலகட்டங்களில் சக பணியாளர்களால் சிறு சிறு தொல்லைகள் வரலாம். தொழில் நடத்துபவர்களுக்கு போதிய மூலாதானம் இல்லாமல் புதிய பங்குதாரர்களை சேர்க்க நீங்கள் முன் வருவீர்கள். சனியின் அதுக்கடுத்தபடியாக சனியின் பாதச்சார பலன்களை என்னென்ன என்பதை பற்றி பார்ப்போம். 27/12/2020 முதல் 27/12/2021 வரை சூரிய சாரத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கும் போது மிகுந்த கவனங்கள் உங்களுக்கு தேவையான காலமாகும். வம்பு வழக்குகள் வாசல் தேடி வரும் காலமாக இக்காலங்கள் உள்ளது. அன்பு நண்பர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்க அரிதாக இல்லாமல் இருக்கிறது இக்காலகட்டங்களில். அஷ்டமாதிபதியான சூரியன் விளங்குவதால் எதையும் துணிந்து செய்ய உங்களுக்கு துணிவு இல்லாமல் இருக்கும் காலமாக உள்ளது. தொடர்கதை கடமைகளை அதிகரிக்கும். அதாவது நீங்கள் செய்யும் தொழில்கள் அதிகமான தொழில் உழைக்கும் காலமாக இந்த காலம் உள்ளது. அரசாங்கத்தை நீங்கள் பகைத்து கொள்ளாமல் இருப்பது இக்காலங்களில் மிக மிக நல்லது. அரசியல் மற்றும் பொதுநலத்தில் இருப்பவர்களுக்கு திடீரென பொறுப்புகள் மாற்றம் அடையலாம். செய்யும் தொழிலில் கவனம் செலுத்திவிட்டால் ஒவ்வொரு நாளும் நீங்கள் இழப்புகளை சந்திக்காமல் இருக்கலாம் இக்காலகட்டங்களில். அதற்கு அடுத்தபடியாக 28/12/2021 முதல் 26/1/2023 சந்திரசாரத்தில் சனி சஞ்சரிக்கும் பொழுது கல்யாண முயற்சிகள் கைகூடும் காலமாக உள்ளது. கலத்திரஸ்தானத்தின் அதிபதியான சந்திர பகவான் விளங்குவதால் குடும்பத்தில் பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று சேரும் வாய்ப்புகள் இக்காலகட்டங்களில் அமையப் போகிறது. வெளிநாட்டிலிருந்து சொந்த ஊர் திரும்ப முடியாமல் தத்தளித்தவர்களுக்கு அது அற்புதமான காலமாக கைகூடப் போகிறது. வாகனம் வாங்க நினைப்பவர்கள் இக்கால உகந்த காலமாக, பொன்னான காலமாக அமைகிறது. வாகனத்தை மாற்றி புதிய வாகனங்கள் வாங்கும் யோகங்களும் இக்காலகட்டங்களில் உங்களுக்கு அமைகிறது. குடும்பத்தில் ஒருவரை மாற்றி ஒருவர் வந்த உடல்நிலை தொல்லை இனி இக்காலகட்டங்களில் மாறிவிடும். தனித்து இயங்கிய தனலாபம் குவியும் எண்ணங்கள் உங்களுக்கு உருவாகும் காலமாக, அதாவது நீங்கள் தனித்து இருந்து தனலாபங்களை குவிக்கும் காலமாக இது இக்காலகட்டம் அமையப் போகிறது. அதற்கு அடுத்தபடியாக 27/1/2023 முதல் 19/2023 வரை செவ்வாய் சாரத்தில் சனி சஞ்சரிக்கும் பொழுது நல்ல வாய்ப்புகள் இல்லம் தேடி வந்து கொண்டே இருக்கும். செல்வந்தர்களோட ஒத்துழைப்பு உங்களுக்கு திடீர் திடீரென்று திருப்பு முனைகளும் காணக்கூடிய அளவிற்கு செல்வந்தர்களுடைய உதவிகள் கிடைக்கும் காலமாக இக்காலம் உள்ளது. செல்வ நிலை மிக மிக அதிக உயரமான சேமிப்பு கரையாத என்ற கவலைப்பட்டவர்கள் இப்பொழுது, அதாவது செல்வ நிலை உயரும், சேமிப்பு கரைகிறதே என்று கவலைப்பட்டவர்கள் இப்பொழுது மகிழ்ச்சி அடையும் காலமாக உள்ளது. ஆடவர் இடம் பூமி லாபம், அதாவது இடம் அதாவது நிலம் வாங்கும் யோகங்கள் இக்காலகட்டங்களில் அமையப் போகிறது. ஏற்கனவே வங்கியில் போட்ட இடம், வங்கியில் போட்ட டெபாசிட் இப்பொழுது பல மடங்கு உயர்ந்து உங்களுக்கு பல நன்மையான காரியங்களுக்கு பயன்பட அது விளங்கப் போகிறது இக்காலகட்டங்கள். அதன் முன் விற்பனை மூலம் வரும் தொகையை கொண்டு தொழிலை விரிவு செய்ய நீங்கள் இக்காலகட்டங்களில் முயற்சி எடுப்பீர்கள். கொடுக்கல் வாங்கல் ஒழுங்காகும். பெற்றோர் வழியில் ஆதரவு உங்களுக்கு அதிகமாகவே இக்காலகட்டங்களில் கிடைக்கும். அரசு வேலைக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு அனுகூலமான நேரமாக இந்த காலம் அமையப் போகிறது. புதிய முயற்சியில், அதாவது புதிய முயற்சியில் ஈடுபட்டவர்களுக்கு முயற்சிகளும் இக்காலகட்டங்களில் நடைபெறப் போகிறது. இக்காலத்தில் குடும்பத்தில் சனி சஞ்சரிப்பதால் வருமானம் மிக மிக திருப்திகரமாகவும் அதிகமாகவும் காணக்கூடிய காலமாக உள்ளது. இது அனைத்தும் சனிப்பெயர்ச்சி காலத்தில் சனியின் பாதச்சார பலனாக உங்களுக்கு சனி பகவான் வழங்கப் போகின்றார்.
மகர ராசி அன்பர்களே, சனிப்பெயர்ச்சி பற்றி பார்த்தோம். அதற்கு அடுத்தபடியாக சனிப்பெயர்ச்சி காலத்தில் குரு பகவான் 3 முறை குரு பயிற்சி பெறுகிறார். அதற்கான பலன்கள் என்னென்ன என்பதை பற்றி இக்காணொலியில் இப்போது பார்ப்போம். சனிப்பெயர்ச்சி காலத்தில் 3 முறை குரு பெயர்ச்சி நடைபெறப் போகிறது. கும்பத்தில் குரு சஞ்சரிக்கும் பொழுது தனலாபம் வலுவடையும். பொருளாதார பற்றாக்குறை அகன்று மனதிற்கு திருப்தியை கொடுக்கும். புதிய முயற்சியில் வெற்றிக்கு மேல் வெற்றி கிடைக்கும். அதிகார பலம் பெற்றவர்களின் ஆதரவோடு நல்ல சந்தர்ப்பங்கள் தேடி உங்கள் வீடு நாடி வரப்போகிறது. மீனத்தில் குரு சஞ்சரிக்கும் பொழுது உங்களுடைய உத்தியோகம் மிக மிக உயர்ந்த நிலைக்கு செல்லப் போகிறது. எதிர்பார்த்த இடமாற்றம் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கப் போகிறது. இக்காலகட்டங்கள் சகோதரர்களால் உங்களுக்கு பல நன்மைகள் கிடைக்கப் போகிறது. மேசத்தில் குரு சஞ்சரிக்கும் பொழுது அர்த்தம குருவாக வருவதால் ஆரோக்கியத்தில் மிக மிக கவனங்கள் தேவை. குடும்பத்தில் குழப்பங்கள் அதிகரிக்கும் காலமாக அமைகிறது. இது அனைத்தும் குரு பயிற்சி காலத்தில் மகர ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் குரு பயிற்சி பலனாக வழங்கப் போகின்றார். மகர ராசி அன்பர்களே, முதலில் சனிப்பெயர்ச்சி பார்த்தோம், குரு பயிற்சி பார்த்தோம். அதற்கு அடுத்தபடியாக மூன்றாவதாக ராகு கேது பயிற்சிகள் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு என்ன பலன் வழங்கப் போகிறது என்பதை வாருங்கள் இக்காணொலியில் காண்போம். 21/3/2022 நடைபெறும் ராகுகேது பெயர்ச்சியின் போது மேசத்தில் ராகுவும் துலாமில் கேதுவும் சஞ்சரிக்கப் போகின்றார்கள். அர்த்தம ராகுவாக வருவதால் ஆரோக்கிய தொல்லைகள் அடிக்கடி வரக்கூடும். பொறுப்புகளுடன் செயல்பட வேண்டிய நேரம் இது. 10இல் கேது சஞ்சரிப்பதால் தொழில் வளர்ச்சியும் மிக சீராகவே காணப்படும். உத்தியோகத்தில் முன்னேற்றம் இக்காலகட்டங்களில் காணப்படும். 8/10/2023 நடைபெறும் ராகுகேது பெயர்ச்சியின் போது மீனத்தில் ராகுவும் கன்னியில் கேதுவும் சஞ்சரிப்பார்கள். இந்த காலகட்டங்களில் உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளிடம் ஆதரவுகள் உங்களுக்கு நிறைய கிடைக்கக்கூடும். சகோதர சஞ்சரவுகள் உங்களை விட்டு விலகும்.
இழுவையில் இருந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய காலம். கேது பலத்தால் தந்தை வழி உறவினில் இருந்த விரிசல்கள் அகலும். ஆன்மீக நாட்டங்கள் அதிகமாக காணப்படும் இக்காலகட்டங்களில். உடன் பிறந்தவர்கள் உங்கள் குரலுக்கு செவி சாய்க்கும் காலமாக இந்த காலம் அமையப்போகிறது. இது அனைத்தும் மகர ராசி அன்பர்களுக்கு ராகுகேது பெயர்ச்சி பலனாக அமையப்போகிறது. இதற்கு அடுத்தபடியாக சனிப்பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி மற்றும் ராகுகேது பயிற்சிகள் பார்த்தோம். நீங்கள் இந்த சனிப்பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகுகேது பயிற்சி அந்த காலகட்டங்களில் நீங்கள் வணங்க வேண்டிய வழிபாட்டு முறைகள் என்ன என்பதை பார்ப்போம். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரை வழிபாடு மேற்கொள்வதோடு இல்லத்தில் பூஜை அறையில் விஸ்வரூப ஆஞ்சநேயரை படம் வைத்து வணங்கி வந்தீர்களானால் உங்களுக்கு நல்ல காலமாக அமையும். நல்ல காலமாக அமையும். அதுபோல் அனுமானுடைய கவசங்களை வழிபாட்டு முறைகளோடு பாடியோ அல்லது கேட்டோ வந்தால் எண்ணங்களில் எளிதில் நீங்கள் எண்ணிய காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். அதற்கு அடுத்தபடியாக சனிப்பெயர்ச்சி காலகட்டங்களில் இந்த மகர ராசி அன்பர்கள் நீங்கள் வழிபட வேண்டிய சனிப்பெயர்ச்சி காலகட்டங்களில் இந்த மகர ராசி அன்பர்கள் வழிபட வேண்டிய தெய்வங்கள் சனி பகவானை சனிக்கிழமை தோறும் சென்று எள் விளக்கு ஏற்றி காலபைரவரை ஞாயிற்றுக்கிழமை அன்று சென்று இல்லைன்னா அஷ்டமி அன்று சென்று வணங்கி வந்தீர்களானால் சனிப்பெயர்ச்சி காலங்களில் சனியால் வரக்கூடிய துன்பங்கள் அனைத்தும் நீங்கி இந்த மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு காலமாக அமையப் போகிறது. அதற்கு அடுத்தபடியாக இந்த மகர ராசி அன்பர்கள் குருமார்கள், அதாவது ஜீவசமாதி என்று சொல்லக்கூடிய அந்த இடங்களுக்கெல்லாம் சென்று வழிபட்டு வந்தீர்களானால் இந்த சனியினால் வரக்கூடிய தொல்லைகள் அனைத்தும் நீங்கி நன்மையாக அந்த குருமார்களுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும் காலமாக இந்த சனிப்பெயர்ச்சி காலங்களில் உங்களுக்கு அமையப்போகிறது. இதற்கு அடுத்தபடியாக குரு பெயர்ச்சி காலகட்டங்களில் நீங்கள் குரு பகவான் அல்லது ஜீவசமாதிகளுக்கு சென்று தரிசித்து வந்தீர்களானால் உங்களுடைய துன்பங்கள் அனைத்தும் நீங்கி வாழ்வில் வளமும் நலமும் பெறலாம் என்று இந்த குரு பயிற்சி காலம் உங்களுக்கு பொன்னான காலமாக அமையும். அதற்கு அடுத்தபடியாக ராகுகேது பயிற்சி காலங்களில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன் மற்றும் காளி மற்றும் கருமாரியம்மன் மற்றும் ராகு கேது பயிற்சி காலங்களில் ராகு பகவானுக்கு துர்க்கையும் கருமாரியம்மன் மற்றும் எல்லை தெய்வங்களான அந்த அம்மன் வழிபாட்டுவர்களை வணங்கி வந்தீர்களானால் இக்காலகட்டங்களில் உங்களுக்கு ராகு பயிற்சி நன்மையாகவே அமையும். அதற்கு அடுத்தபடியாக இந்த கேதுவிற்கு ஆனைமுக விநாயகனை, அதாவது விநாயக பெருமானை வணங்கி சங்கடகர சதுர்த்தி விரதமிருந்து அன்று அருகம்புல் சாத்தி அல்லென்றால் வெள்ளெருக்கம் மாலை சாத்தி கணபதியை வழிபட்டு வந்தீர்களானால் இந்த கேதுவால் வரக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் இந்த ராகு கேது பயிற்சி காலங்களில் அமையும் என்று கூறி, இந்த பதிவு பிடித்திருந்தால் மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை இந்த சனிப்பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி மற்றும் ராகு கேது பெயர்ச்சிகள் எல்லா நலமும் எல்லா வளமும் ஆதி அருணாச்சலர் சத்குருநாதரும் ஸ்ரீ அன்னை வாழை சத்குரு தேவியும் ஸ்ரீ சன சத்குரு சார்பாகவும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கும் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு நன்றி கூறி, மறக்காமல் இந்த பதிவு பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் கிளிக் செய்யுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் என்று சொல்லி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். ஓம் ஓம் ஓம்.